இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இருதும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, இருபத்தி ஆறாவது தராவி முப்பதாவது ஜுஸ்வுடைய பெரும்பாலான பகுதிகள் ஓதப்பட்டது. அரை ஜுஸ்வை விட கொஞ்சம் அதிகமாக, முக்கால் ஜுஸ்வை விட கொஞ்சம் குறைவாக ஓதப்பட்டது. இன்னும் சரியாக ஒரு அரை ஜுஸ்வை விட குறைவான பகுதிகள் தான் நாளைய தினம் பாக்கியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் முழுவதுமாக முடித்து ஹத்முல் குர்ஆன் ஓதி துவா செய்யப்படும். கண் அன்பான சகோதர பெருமக்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட அபஸ் என்ற ஒரு சூரா, சூறாவுடைய பேர் அபஸ். அந்த சூறாவிலே மறுமையில் நிகழக்கூடிய சில செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். மறுமை பயங்கரமானது. நம்மெல்லாம் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணியிருக்கிறோமோ அதை விட பல மடங்கு மறுமை எப்படி இருக்குன்னு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கற்பனை பண்ணீங்கன்னா உங்களுடைய கற்பனையெல்லாம் தோற்று போயிடும். அந்த மறுமைக்கு பக்கத்தில் நெருங்க முடியாது. அவ்வளவு பயங்கரமானது மறுமை. அல்லாஹ் சொல்கிறான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, ஒருவன் தன்னுடைய சகோதரனிடமிருந்து விரண்டு ஓடுவான். சகோதரனை பார்த்தா வந்துட்டான் விரண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, ஒருவன் தன்னுடைய தாயை பார்த்து ஓடுவான். தாயை நோக்கி இல்லை, தாயை பார்த்து விரண்டு ஓடுவது எதிர் திசையில. தந்தையை பார்த்து விரண்டு ஓடுவான். வ பனி, எந்த பிள்ளைக்காக வேண்டி நம்முடைய இரத்தத்தை நம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தோமோ அந்த மகனை பார்த்து நம்ம ஓடுவோம், நம்முடைய சகோதரனை பார்த்து ஓடுவோம், என்னுடைய தாயை பார்த்து ஓடுவேன், நான் என் பிள்ளையை பார்த்து ஓடுவேன். ஒவ்வொருவரும் தன்னுடைய இரத்த பந்தங்கள் எதற்காக வேண்டி உலகத்தில் எல்லாத்தையும் துறந்தார்களோ இந்த இரத்த பந்தங்களை பார்த்து விரண்டு ஓடுவார்கள். லிகுல்லி முரைம் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அந்த நாளில் அவனுக்கு பிரச்சனை பெருசா இருக்கும், நம்முடைய நிலை என்னவாகுமோ. கிதாபுகள் எழுதுகிறார்கள் தஃசீர்களிலே, யாராவது பார்த்து நம்ம இடத்துல நன்மையை கேட்டுடுவாங்களோன்னு பயந்துகிட்டு ஒவ்வொருவரும் விரண்டு ஓடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதனால தான் மேலே சொன்னேன், மறுமைன்றது நம்ம கற்பனையே பண்ண முடியாது, நம்முடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்டு மிக பயங்கரமானது. குரான்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு வசனங்கள் தோராயமாக, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இதில் ஆயிரம் வசனங்கள் அல்லாஹ் தஆலா மறுமை பற்றி பேசுகிறான். மக்காவில் இறங்கப்பட்ட எல்லா வசனங்களுமே பெரும்பாலும் மறுமை சம்பந்தமான வசனங்கள் தான். ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி பத்து வசனங்கள் இறங்கினா அதில் எட்டு வசனங்கள் மறுமையை பற்றிய வசனங்கள் தான். காரணம், மக்காவாசிகள் பெரும்பாலும் இந்த மறுமையை தான் மறுத்தாங்க. ஒரு கட்டத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூல் என்று கூட ஏற்றுக்கொள்ள தயார். ஆனா அவனுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா, மரணத்திற்கு பிறகு எப்படி எழுப்பப்படுவோம்? நம்ம தான் மண்ணோடு மண்ணாக ஆயிடுவோமே, மண்ணோடு மண்ணாக ஆயிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் திரும்ப எப்படி எழுப்புவான்? இது எப்படி சாத்தியம்? இது சம்பந்தமான இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் அல்லாஹ் பல இடங்களில் பல கேள்விகள் கேட்கிறான். இந்த இந்த மாதிரி கேள்விகளுக்கு மட்டும் அல்லாஹ் தாலா நிறைய விளக்கங்களை சொல்கிறான். சரி, இப்போ இருக்கில உன்னை யார் படைச்சது? அதாவது முதல்ல உன்னை படைச்சவனால பின்னாடி ரெண்டாவது படைக்க முடியாதா? அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்பான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைய்யம் மதுகூரா. இன்னைக்கு வாய் ஜவுடால் பேசுறானே இவன், ஒரு காலத்தில் இவன் என்னவாக இருந்தான் இவனுக்கு தெரியுமா? அல்லாஹ் கேட்கிறான். எனக்கு வயது முப்பத்தி ஆறு, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? இதுக்கு என்ன பதில்? இன்னைக்கு இருக்கிறோம், ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி நீ எங்க இருந்தேன்னு கேட்டா அதுக்கு என்ன பதில்? ஷையம் மதுக்கூரா, சொல்றதுக்கு வழி இல்லாம இருந்த. இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா ஒரு கட்டத்துல தந்தையுடைய இந்திரிய தொழில நீ இருந்த. அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? இன்னைக்கு நான் தான் இல்லான்னு சொல்றீல, தந்தையுடைய இந்திரிய தொழில நீ இருந்த. அதற்கு பிறகு நான் தான் உன்னுடைய தாயுடைய கர்ப்பறையில மாட்டினேன். ஒண்ணுமே தெரியாது, கை காலெல்லாம் வேலை செய்யாது, எப்படியோ எப்படி உணவு வருதுன்னு தெரியாது, உணவு வந்துகிட்டு இருந்துச்சு. நான் தான் உன்னை பரிபாலித்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிபாலித்து உன்னை வெளியே கொண்டு வந்தேன் என்பதாக அல்லாஹ் தஆலா தர்க்க ரீதியாக நிறைய பேசுகிறான். இந்த பேசிய வசனங்கள் எல்லாமே மக்காவில் இறங்கியது, எல்லாமே மறுமையை மறுத்தவர்களுக்கு எதிராக பேசியது. அருமையான சகோதர பெருமக்கள், ஆயிரம் வசனங்களுக்கு அதிகமாக அல்லாஹ் தஆலா மறுமையை பற்றி பேசுகிறான். இன்னைக்கு சுமார் பதினேழு அத்தியாயங்கள் ஓதப்பட்டது, பதினேழு சூறாக்கள் ஓத ஓதப்பட்டது. அதிகமான சூறாக்கள் முழுக்க மறுமை பற்றி தான். இதசமான் ஷக்கத், வானம் வெடிக்கப்படும்னு சொல்றான் இல்லையா? இதசமாவுன் ஃபதர் விதல் பிஹாரு ஃபுஜ்ரத், கடல் எல்லாம் நெருப்பு முட்டப்படும், கடல்கள் எல்லாம் நெருப்பு வரும், தண்ணி வராது, தண்ணி அலை இல்ல, நெருப்பு அலை வரும்.
இல்லையா? அல்லாஹ் தஆலா இந்த பூமியெல்லாம் சுக்கு நூறாக்கப்படும், மலைகள் எல்லாம் பஞ்சுகளாக ஆகிவிடும் மறுமையுடைய நேரம் வரும் பொழுது என்று அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயங்கள் பெரும்பாலும் மறுமை சம்பந்தமாக இறக்கப்பட்ட வசனங்கள். இன்றைக்கு ஓதப்பட்ட அதி அத்தியாயங்கள் அதிகமாக மக்காவில் அருளப்பட்ட வசனங்கள் எல்லாமே மக்காவில் அருளப்பட்டது. மதினா முழுக்க முழுக்க மசாலா சம்பந்தமாக இருக்கும், சட்டத்திட்டங்கள் சம்பந்தமாக இருக்கும். ஒரு வசனங்களை பார்க்கும் பொழுது மக்காவா மதினாவா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வசனத்தை படிக்கும் போதே இந்த வசனம் மதினாவா மக்காவா, மறுமையை பற்றி இருந்தா கொள்கை சம்பந்தமா இருந்தா அது மக்கா, சட்டத்திட்டங்கள் இருந்தால் அது மதினா. கண்ணியமான சகோதர பெருமக்களே, மறுமை சம்பந்தமான செய்திகள் நிறைய சொல்லப்படுது. நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி நம்மளால கற்பனை பண்ண முடியாது, அது மாதிரியான ஒரு சூழலெல்லாம் வரும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யவத்துல் முஜ்ரிமு, பாவி ஆசைப்படுவான், பாவி ஆசைப்படுவான். லவ் யஃப்ததி மின் அதாபி, எனக்கு வந்த வேதனைக்கு பகரமாக, எனக்கு வந்த வேதனைக்கு பகரமாக யௌம இதிம் பிபனி, என்னுடைய மகனை கூட நரகத்துல போட்டுரு, யா அல்லாஹ் என்ன விட்டுடு ஆசைப்படுவான். எந்த மகன்? புரியுதா? யாரோ ஒருத்தன் நரகத்துல போட்டு என்ன விடுன்னு சொல்லல, என்னுடைய மகனை நரகத்துல போட்டுடு. யௌம இதிம் பிபனி வாஹி, என்னுடைய சகோதரனை நரகத்துல போட்டுரு, என்னுடைய மனைவியை நரகத்துல போட்டுரு, நான் பெத்த பிள்ளையை நரகத்துல போட்டுரு. வமன் ஃபில் அர்லி ஜமியா, இந்த துன்யா முழுக்க யாரை வேணா கொடுக்கிறேன், நீ நரகத்துல போட்டுரு, தயவு செய்து என்னை விட்டுடு என்பதாக பாவிகள் கெஞ்சுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதனாலெல்லாம் நரகத்துல போட முடியாது. அந்த மாற்றம்லாம் அங்க கிடையாது. அங்க வியாபாரத்துக்கு வேலையே இல்லை, அங்க வியாபாரத்துக்கு வேலையே இல்லை. அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய யௌமுல் லா பையுன் ஃபீஹி வலா குல்லத்து வலா ஷஃபா. மோமின்களே, ஒரு நாள் வரும், அந்த நாளுக்கு முன்னாடி நீ செலவு செஞ்சுக்கோ. அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உனக்கு நான் என்ன வழங்கினேனோ அதுல இருந்து சதக்காவாக சக்காத்தா செஞ்சிரு. அந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? யாரும் வந்து அங்க வியாபாரம் பேச முடியாது. யௌமுல்லா பையுன், வியாபாரம் பேச முடியாது. வலா ஹுல்லத்துன், யாரும் அவன்கிட்ட வந்து கெஞ்சிலாம் கேட்க முடியாது. வலா ஷஃபாவத்துன், யாரும் அங்க பரிந்து பேச முடியாது. அந்த மாதிரியான ஒரு நாள், பயங்கரமான நாள் வரும். அந்த நாளுக்கு முன்னாடி நீ செலவு செய்து கொள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் மறுமை சம்பந்தமான விஷயங்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, மறுமை சம்பந்தமாக சொல்லும் பொழுது இரண்டு சூறுகள் ஊதப்படும். முதல் சூறு ஊதும் போது உலகம் முழுக்க அழிஞ்சிரும். இரண்டாவது சூறு ஊதும் போது அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் எழுப்புவான். முதல் சூறு ஊதும் போது உலகத்துல எதுவுமே இருக்காது. கிதாபுகள் எழுதுகிறார்கள், உலகத்தில் உண்டான எல்லா ஆத்மாக்களும் அழிந்து விடும். அல்லாஹ் தாலாவும் ஜிப்ரீலும் பேசிக் கொள்வாங்க, இன்னும் யார் பாக்கியா இருக்கா? ஜிப்ரீல் பாக்கியா இருக்காரு, ரூஹு எடுத்துரு, ஜிப்ரீலோட ரூஹு எடுக்கப்பட்டுடும். வேற யார் பாக்கியா இருக்கா? அரிசை சுமக்கின்ற எட்டு உல எட்டு மலக்குமார், அரிசி எட்டு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுமக்கிறான். மலக்குமார்கள் உயர்ந்த அந்தஸ்து அவர்களுக்கு எட்டு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவருடைய ரூஹு எடுத்துரு, எடுக்கப்பட்டுருச்சு. வேற யார் பாக்கி இருக்கிறா? அன வன்த, நான் நீ ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். யார் பேசிக்கிறா? அல்லாஹ்வும் மலக்குல் மௌத்தும் பேசுகிறார்கள். இன்னும் யார் பாக்கியா இருக்கா? நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறோம். மலக்குல் மௌத் தன்னுடைய உயிரை அல்லாஹ் சொல்வான், உன் உயிரை நீ எடுத்துக்கொண்டு. மலக்குல் மௌத் தன்னுடைய உயிரை எடுத்துக்கொள்வார். கிதாபுகள் எழுதுகிறார்கள், உயிரை எடுக்கின்ற வலியை மலக்குல் மௌத் அன்னைக்கு தான் உணர்வார். உலகத்துல கோடிக்கணக்கான நமக்கு மட்டும் உயிர் எடுக்கிறவர் இல்ல மலக்குல் மௌத்து, எறும்புடைய உயிரையும் அவர் தான் எடுக்கிறாரு.
மலக்குல் மௌத்து நம்முடைய உயிரை மட்டும் எடுக்கிறவர் இல்ல. எறும்பு இருக்கு இல்லையா, அந்த எறும்புடைய உயிரை எடுக்கிறதும் அவர்தான். உலகத்துல எல்லா ஜீவராசிகளுடைய உயிரின் என்னென்ன இருக்கிறதோ எல்லா உயிருடைய எல்லாத்துடைய உயிரையும் எடுக்கிற மலக்குல் மௌத்து மரணத்துடைய வலி அன்னைக்கு தான் உணருவார். தன்னுடைய ரூஹ் எடுக்கப்பட்டு விடும். அல்லாஹ் மட்டும்தான் பாக்கியாக இருப்பான். பல்லாயிரம் ஆண்டு காலங்கள் சென்று கொண்டே இருக்கும். பல்லாயிரம் ஆண்டு காலங்கள் அல்லாஹ் தாலா தஃசீரில் கிதாபுகளில் பார்க்கிறோம். பல்லாயிரம் ஆண்டு காலங்கள். முதல் சூர் ஊதப்படும், எல்லாம் மரணிச்சாச்சு, அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான். அதற்கு பிறகு இன்னொரு சூர் ஊதப்படும் பொழுது ஒரு பெரிய மழை பெய்யும். அதற்கு பிறகு யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களெல்லாம் திரும்ப எழுப்பப்படுவார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், சூரத்துல் ஃபஸ்ஸிலத்தின் அத்தியாயத்தில் சொல்லுவான். அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாள் ஆட்சி அதிகாரம் யாருடையது? யார் அரசன் இன்னைக்கு உலகத்துல? நான் தான் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்ப சொல்லு யார் அரசன்? திரும்ப திரும்ப அல்லாஹ் கேட்பான். பதில் கிடையாது. பதில் சொல்ல யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வே பதில் சொல்வான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய ரப்பாகிய எனக்கு மட்டும்தான் ஆட்சி அதிகாரம். எவெல்லாம் உலகத்துல நான் அரசே, நான் பெரிய ஆளு, ஆட்சி அதிகாரம் ஆடிக்கொண்டிருந்தீங்களே, வா யார் இருக்கிறா? பதில் சொல்லக்கூட ஆள் இருக்காது. அல்லாஹ் சொல், லில்லாஹில் வாஹிதுல் கஹார், அடக்கி ஆளக்கூடிய நான் தான் இன்னைக்கு அரசன், எனக்கு தான் ஆட்சி அதிகாரம் என்பதா அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அவனே கேள்வி கேட்டு அவனே பதில் சொல்லுவான். பதில் சொல்ல ஆள் இருக்காது இல்லையா, அவனே பதில் சொல்லுவான். அதற்கு பிறகு ஒரு மலை, இரண்டாவது சூர் ஊதப்படும், மழை பெய்யும். மழை பெய்த பிறகு அல்லாஹ் தாலா மரணித்த எல்லோரையுமே எழுப்புவான். எப்படி மரணித்திருந்தாலும் சரி, மரணம் என்பது எப்படி நிகழ்ந்திருந்தாலும் சரி. இப்ப நம்மளை வந்து திருப்பள்ளி வாசல் கபரஸ்தான் நடக்கிறாங்க, அங்கிருந்து எழுப்பப்படுவோம். சில பேர் மிருகங்கள் சாப்பிட்டுடுச்சு, மிருகங்களுடைய வயிறுல போய் செரிச்சிருச்சு, அவங்க எழுப்பப்படுவாங்களா? அவங்களே எழுப்பப்படுவாங்க. கடல்ல விழுந்து மீன்கள் சாப்பிட்டுடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எழுப்பப்படுவார்களா? எழுப்பப்படுவார்கள். இப்ப இந்து சமயத்துல வந்து எரிச்சிருவாங்க, சாம்பலா தூக்கிடுவாங்க, எழுப்பப்படுவார்களா? எழுப்பப்படுவார்கள். அவ்வளவுதான். எப்படி எழுப்பப்படுவாங்க அது நமக்கு தேவையில்லை, தெரியாது, நமக்கு தேவையும் இல்லை, அது நமக்கு தெரிஞ்சு தேவையில்லை. அதாவது மரணித்தவர்கள் எப்படி எழுப்பப்படுவாங்கன்னு கேட்டு ஒரு யோசிச்சதுக்கே அல்லாஹ் தஆலா அது உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் முந்நூறு வருஷம் தூங்க வச்சான், நூ நூறு வருஷம் தூங்க வச்சான். அதனால எப்படி எழுப்பப்படுவாங்கிறது நமக்கு தேவையில்லை, அல்லாஹ் தஆலா எழுப்புவான். எல்லோருமே எழுப்பப்படும் போது இரண்டாவது சூர் ஓதும் போது எல்லோரும் எழுப்பப்படுவார்கள். கிதாபுகள் எழுதுகிறார்கள், எல்லோருமே நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். முதல்ல நம்ம எப்படி பிறந்தோமோ அது போன்று நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். ரெண்டு செய்தி சொல்லப்படுது, ஆடை இல்லாமல் செருப்பு இல்லாமல். ஆடையும் இருக்காது, செருப்பும் இருக்காது, எல்லோருமே நிர்வாணமாக இருப்பார்கள். ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், எல்லாரும் நிர்வாணமாக இருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா, அரைத்த ஐ எந்திர பாலுஹும் இலாபாது, ஒருத்தர் இன்னொருத்தர் பார்க்க மாட்டாங்களா? ஓ, இப்ப நீ இந்த துனியால நம்ம இருக்கிறோம், யாராவது நிர்வாணமா போறோம், அரைகுறையா இருந்தா எல்லாம் பார்ப்போம். இப்ப எல்லாருமே இந்த நிர்வாணமா இருக்கும் பொழுது யாரும் மற்றவங்களை பார்க்க மாட்டார்களா என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் அம்ரு அஷத்து மின் ஐ யன்துர பாலுஹும் இலா பாத். ஆயிஷா, அந்த நாள் சாதாரணமான நாள் இல்ல, சும்மா விளையாட்டுக்கான நாள் இல்ல, அது பயங்கரமான நாள். நம்முடைய அடுத்த நிலை என்ன ஆகும்னு தெரியாது, நம்முடைய அடுத்த நிலை என்ன ஆகும்னு தெரியாது. அந்த நேரத்துல யாரும் யாரையும் பார்க்க முடியாது, பார்க்கிற சிந்தனையும் வராது.
யாரும் யாரையும் பார்க்கிற சிந்தனை வராது. அது பயங்கரமான நாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தஃப்சீர்கள் இன்னொரு செய்தி சொல்லப்படுது. இப்ப இந்த நேரத்துல இந்த நேரத்துல ரெண்டு பேர் மட்டும்தான் ஆடையோடு இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுது. எல்லோரும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்பதாக ஒரு செய்தி. ரெண்டு பேரும் மட்டும் ஆடையோடு இருப்பார்கள். யாரு? ஷஹீதானவர்கள். அவர் எந்த உடையோடு ஷஹீதானார்களோ அந்த இரத்தம் படிந்த ஆடையோடு எழுப்பப்படுவார்கள். ஷஹீது மட்டும் நிர்வாணம் இல்லாமல் ஆடையோடு இருப்பார்கள். ரெண்டாவது, ஹாஜிகள் ஹஜ்ஜில மரணித்தால் அவர்கள் இஹ்ராமோடு எழுப்பப்படுவார்கள். இந்த ரெண்டு பேர் மட்டும்தான். ஷஹீதுகள் மட்டும் அவர்கள் எந்த இரத்தத்தோடு ஆடையோடு இறந்தார்களோ அந்த இரத்தம் படிந்த ஆடையோடு எழுப்பப்படுவார்கள். ஹாஜிகள் அந்த இஹ்ராமுடைய ஆடையோடு எழுப்பப்படுவார்கள். அவர்களை தவிர மற்ற எல்லோரும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். முடிஞ்சிருச்சு, எழுப்பப்பட்டாச்சு. இப்ப அடுத்தபடியாக கேள்வி கணக்கு. கேள்வி கணக்கு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு சம்பந்தமாக நிறைய பேசுகிறான். சாட்சிகள் பேசும் பொழுது யாசில ஒரு வசனம் இருக்கு. அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அல்லாஹு தாலா நம்முடைய வாய்க்கு சீல் வச்சிருவான். நஹ்திமு என்றால் சீல் வைக்கிறது, ஸ்டாம்ப் அடிக்கிறோம் இல்லையா, ஹத்தம்னு சொல்றது. உருதுல ஹத்தம்னு மூடுறதுன்னு சொல்லுவோம். நஹ்திமுன்னா சீல் வைக்கிறது. அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிம், எல்லோருடைய வாயும் நம்ம மூடிடுவோம். துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவருடைய கைகள் பேசும், அவருடைய கால்கள் பேசும். பிமா கானு யக்ஸிபூன், இந்த கை என்னென்ன பாவம் பண்ணுச்சு, இந்த கால் என்னென்ன பாவம் பண்ணுச்சு என்பதாக கை கால்கள் எல்லாம் பேசும். அதற்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா நம்முடைய பட்டோலைகளை எல்லாம் எடுத்து காட்டுவான். அது ஒரு செய்தி இருக்கு. நம்ம செய்த நன்மை தீமை எல்லாருமே எடுத்து காட்டப்படும். அல்லாஹ் தாலா கஹ்ஃப் என்ற அத்தியாயத்துல சொல்லுவானே இல்லையா, கஹ்ஃப் என்ற அத்தியாயத்துல யா வைலத்தனா மாலி ஹாதல் கிதாபி லா யுகாதுரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. பாவிகள் பார்ப்பாங்க, இது என்னப்பா கிதாப் இது, இந்த கிதாபுல எல்லாமே இருக்கு, எதையுமே விடுபடலையே. லா யுகாதுரு சகீரா, நான் செஞ்ச சின்ன விஷயத்தையும் விட்டு வைக்கல, பெரிய விஷயத்தையும் விட்டு வைக்கல, எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எதையுமே மறுக்க முடியாது, எதையுமே மறுக்க முடியாது. அல்லாஹ் தாலா, இது இரண்டு மலக்குமார்கள் இருக்கிறார்களே, அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் அல்ல. நம்ம செய்கின்ற நன்மை தீமை எல்லாமே பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, எதுவுமே விடுபடாது. கிதாபுகள் எழுதுகிறார்கள், தஃப்சீர்களில நம்ம என்ன எண்ணினோமோ அந்த எண்ண ஓட்டங்கள் கூட பதிவு செய்யப்படும். நான் ஏற்கனவே ஹுஜராத் என்ற அத்தியாயத்தில் ஒரு செய்தியை சொன்னேன். அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணுவது கூட பாவம் என்பதாக. அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணி இருந்தால் நம்ம யார்ட்டையும் இதை பற்றி வாய் திறந்து பேசல, இந்த எண்ணங்கள் கூட, எண்ண ஓட்டங்கள் கூட, யாரை பார்த்து நம்ம பொறாமைப்பட்டோமோ, யாரின் மீது நம்ம வெறுப்போடு இருந்தோமோ, இவைகள் கூட பதிவு செய்யப்படும். பாவிகள் சொல்வார்கள், என்னப்பா புக்கு இது, எதையுமே விட்டு வைக்கலையேன்ட்டு. அப்ப அந்த நேரத்துல அதுலேயும் சில பேர் அதை மறுப்பாருங்க, நான் அதை பண்ணல இதை பண்ணல மறுக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்வான், நீ அமைதியாரு, நீ மறுப்புன்னு எனக்கு தெரியும். அதனால அல்லாஹ் தஆலா நம்முடைய உறுப்புகளை பேச வைப்பான், நம்முடைய உறுப்புகளை பேச வைப்பான். அல்யௌம நஹ்தீம், அவருடைய வாய்களுக்கு நம்ம சீல் வச்சிருவோம். துகல்லிமுன ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவருடைய கைகள் கால்கள் எல்லாம் பேசும். இல்ல எனக்கு எதிராக என்னுடைய உடம்புகள் எல்லாம் பேசும்.
இதே சூரா ஃபுஸ்ஸிலத்தில் இன்னொரு விஷயம் சொல்லுவான். அது மாதிரி பேசும் பொழுது பேசும் பொழுது நாம நம்முடைய உறுப்புகளை பார்த்து பேசுவோம். காலு லிம ஷஹித்தும் அலைனா, என்னதான்பா ஒரு பிரச்சனை, ஏன் எனக்கு எதிராக பேசுற? புரியுதா? நம்ம நம்முடைய உறுப்புகளை பார்த்து பேசுவோம். நம்முடைய உறுப்பு நமக்கு எதிராக அல்லாஹு தாலாவிடத்துல பேசும்போது நான் என் கையை பார்த்து பேசுவேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் எனக்கு எதிராக பேசுற? நான் என் காலை பார்த்து பேசுவேன், என்னுடைய சதைகளை பார்த்து பேசுவேன். காலூலி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்து மலைனா, ஒவ்வொருவரும் தன்னுடைய தோள்களை பார்த்து பேசுவார்கள், உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் பேசுற? அது பதில் சொல்லும். காலு அன்தக்க நல்லாஹுல்லதி அவ்வல அன்தக்க குல்லஷீன், உன்னை எவன் பேச வச்சான் அவன் தான் என்னையும் பேச வச்சான். இன்னைக்கு ஏன் டர்ன்? சில நேரங்களில் நம்ம யாரையாவது போட்டு வாங்குவான்னு வாங்கும்போது அவங்களுக்கு ஆதரவானவர்கள் ரொம்ப அவங்க பேசுவாங்க. அவங்க சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஏன் நேரம், நேற்று வரைக்கும் நீ பேசுற, இது ஏன் டர்ன், நான் பேசுவேன்ட்டு. நம்முடைய உறுப்புகள் எல்லாம் பேசும், இது ஏன் டர்ன், நான் பேசுவேன், நீ மட்டும்தான் பேசணும் கட்டாயம் இல்லை. வாய் மட்டும்தான் நாவு மட்டும்தான் பேசணும்னு கிடையாது. இப்ப இன்னைக்கு இந்த உறுப்புகளை பேச வைக்க முடியாது. அந்த உறுப்புகள் பேசும். உன்னை யார் பேச வச்சா? உன்னுடைய நாவு பேசுச்சு இல்லை, யார் பேச வச்சா? அந்த ரப்பு தான் என்னையும் பேச வச்சா, நான் பேசுவேன் என்பதாக நம்முடைய உறுப்புகள் எல்லாம் நமக்கு எதிராக, பாவிகளுக்கு எதிராக, பாவிகளுக்கு எல்லாம் பாவிகளுக்காக அவருடைய உறுப்புகள் எல்லாம் எதிராக அல்லாஹு தாலா அவரிடத்துல பேசும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அதற்கு பிறகு கேள்வி கணக்குடைய நேரம். கேள்வி கணக்கு சம்பந்தமாக சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்லுவாங்க, லைஸா அஹதுன் ஐ யுஹாசபு இல்லா ஹலக்க. யாருக்காவது கேள்வி கணக்குன்னு வந்துட்டா அவன் மாட்டிட்டான், அவ்வளவுதான். யாரையா பிடிச்சி அல்லாஹ் நிப்பாட்டி நான் உன்கிட்ட கேள்வி கணக்கு கேட்க போறேன்னு முடிவு பண்ணிட்டா அவ்வளவுதான், அவன் மாட்டிக்கிட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆயிஷா அம்மா கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், குர்ஆன்ல ஒரு செய்தி இருக்கே, என்ன செய்தி? ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா. அதாவது குர்ஆன்ல ஒரு இன்னைக்கு ஓதப்பட்ட அத்தியாயத்தில் அந்த செய்தி வந்துச்சு. சூரத்துல் இன்ஷிகாக்ல இன்னைக்கு கூட சஜிதா செஞ்சிருப்பாங்க இல்லையா, சஜிதாவுடைய ஆயத்து வந்துச்சு இல்லையா, அந்த சூறாவிலே இந்த ஆயத்து வருது. அப்போ ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ் கேட்ப, அல்லாஹ் ஒரு செய்தி சொல்றான், யாருக்கு வலது கையில பட்டோலைகள் வழங்கப்பட்டதோ அவர்களுக்கு இலகுவான கேள்வி கணக்கில் கேட்கப்படும் நல்லா சொல்றான். யாருக்கு வலது கையில பட்டோலைகள் கொடுக்கப்படுதோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு ஈஸியா இருக்கும் நல்லா சொல்றான். நீங்க என்ன சொல்றீங்க, அல்லாஹ் யாருக்காவது கேள்வி கேட்டுட்டு அவன் மாட்டிட்டான்னு சொல்லுவீங்களே, இது முரண்பாடாக இருக்கிறது என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா உண்மைதான், அல்லாஹ் அப்படிதான் சொல்றான். ஆனா அந்த கேள்வி என்பது என்ன தெரியுமா, அருது நீ என்னென்னலாம் பண்ணிருக்கன்னு எடுத்து காட்டும், அவ்வளவுதான். நீ வாழ்க்கையில அறுபது வருஷத்துல ஐம்பத்தஞ்சு வருஷத்துல நீ என்னென்ன பண்ணிருக்கன்னு எடுத்து காட்டுறது மட்டும்தானே தவிர இது ஏன் பண்ணன்னு கேட்க மாட்டான். அதுதான் ஈஸியான கேள்வி. அல்லாஹ் அங்க சொல்றான்ல, யாருக்கு வலது கையில பட்டோலைகள் கொடுக்கப்பட்டதோ அவர்களுக்கு இலகுவான கேள்வின்னு சொல்றான்ல, அதற்கு விளக்கம் என்னவென்றால் அவன் எடுத்து காட்டுறதோடு சரி, நீ ஏன் இதை பண்ண, நீ ஏன் இதை பண்ணலன்னு கேட்க மாட்டான், போ சொர்க்கத்திற்கு எல்லாம் அமுச்சு விட்டுருவான். ஆனா யா ஃபமன் நூகிஷ, யாருக்காவது அல்லாஹ் நோண்டணும் முடிவு பண்ணிட்டா, யாருக்காவது அல்லாஹ் தாலா நீ ஏன் இப்படி பண்ணன்னு கேள்வி கேட்கணும் துருவ ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா ஃபக்கத் அஹ்லக, முடிஞ்சு போச்சு, அவன் லைஃபே அவ்வளவுதான், அவன் மறுமை வாழ்க்கை நாசமாகிரும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதோட முடியுது. இதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா நல்லவர்களுக்கு வலது கையில பட்டோலைகள் கொடுப்பான், பாவிகளுக்கு ரெண்டு விதமான வார்த்தைகள் குர்ஆன்ல இருக்கு. இடது கையில கொடுப்பதாக ஒரு வார்த்தை, வரா அல்லாஹிரி பின்பக்கம் கொடுப்பதாக ஒரு வார்த்தை. முதல்ல நல்லவர்களை பார்ப்போம். ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா வ யன்கலிபு இலா அஹ்லி மஸ்ரூரா. அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். யாருக்கு அல்லாஹ் தஆலா வலது கையில பட்டோலை கொடுத்துட்டானோ அவர் அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாத்திட்டையும் போவார். அல்லாஹ் எனக்கு பட்டோலை வலது, நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டே சொல்லுவோம் இல்லையா, ஜெயிச்சுட்டோம்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் காட்டுவோம் இல்லையா, அது மாதிரி வலது கையில பட்டோலைகள் கொடுக்க சொர்க்கம்லாம் அடுத்தது ரெண்டாவது சாப்டர். நான் புரு நான் பேசுறது பூரா மஹ்ஷர் சம்பந்தமாக. இதுக்கப்புறம் தான் சொர்க்கம் நரகம், இது பூரா மஹ்ஷர்ல நடக்கக்கூடிய செய்தி. யாருக்கெல்லாம் வலது கையில பட்டோலைகள் கொடுக்கப்பட்டதோ அவன் ஒவ்வொருத்தரையா போய் காப்பான். என் கலிபு இலா அஹ்லி மஸ்ரூரா, தன்னுடைய குடும்பத்தார்கள் தான் போய் காப்பான். எனக்கு அல்லாஹ் வலது கையில கொடுத்துட்டான், எனக்கு அல்லாஹ் வலது கையில கொடுத்துட்டான், நான் பாக்கியசாலி, நான் பாக்கியசாலி என்பதான் சந்தோஷப்படுவான். அம்மாமன் ஊத்திய கிதாபு பி ஷிமாலிஹி, யாருக்கு அல்லாஹ் தஆலா இடது கையில பட்டோலையை கொடுத்தானோ ஒரு வார்த்தை வருது. இன்னொரு வார்த்தை அம்மாமன் ஊத்திய கிதாபு வராஹ் லஹரி, பின்பக்கமாக பட்டோலையை கொடுத்தானோ. வலது கை ஒரே வார்த்தை தான், இடது கைக்கு மட்டும் ரெண்டு வார்த்தை வருது. இடது கையில கொடுக்கறதுன்னு ஒன்று வருது, பின்பக்கமாக கொடுக்கறது ஒன்று வருது. தஃப்சீர்கள் எழுதுகிறார்கள், இடது கையில யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுதோ அவர்களுக்கு நேரடியாக கொடுக்கப்படாது, கையை திருப்பி முதுகு பக்கமா அல்லாஹ் கொடுப்பான். புரியுதா செய்தி? ரேங்க் கார்டை வலது நல்லவர்களுக்கு ரேங்க் கார்டை நேராக கையில கொடுப்பான் இல்லையா? புரியுதா? இடது கையில கொடுக்கறவங்களுக்கு, ஃபெயில் ஆனவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இடது கையில கொடுப்பான், நேரா கொடுக்க மாட்டான். கையை மடக்கி பின்பக்கமாக கொடுப்பான். அதுதான் அல்லாஹ் தஆலா வரா லஹரிஹி, முதுகு பக்கமாக பட்டோலைகள் வழங்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறான். யாருக்கு முதுகு பக்கமாக இடது கையில கொடுக்கப்பட்டதோ அவர்களுடைய நிலைமை பற்றி சொல்லும் பொழுது, யா வயலத்தா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, என்னுடைய நாசமே, என்னுடைய கை சேதமே, எனக்கு இந்த பட்டோலி இன்னைக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. வலம் ஹத்ரி ஹிசாபியா, இப்படிலாம் கணக்கு வழக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கலையே. மா அக்னி அன்னி மாலியா, என்னுடைய செல்வங்கள் எனக்கு பயனளிக்கலையே. செய்தி புரியுதா? வலது கையில கொடுக்கப்பட்டவன் சந்தோஷமா சுற்றி திரிவான், இடது கையில கொடுக்கப்பட்டவன் கை கை சேதப்படுவான். எனக்கு இன்னைக்கு இந்த இந்த ரேங்க் கார்டு கொடுக்காமல் இருந்திருக்கலாமே, இன்னைக்கு அல்லாஹ் தஆலா எனக்கு எனக்கு கேள்வி எனக்கு கேட்காம இருந்திருக்கலாமே, என்னுடைய செல்வங்கள் எதுவுமே எனக்கு பயனளிக்கலையே, என்னுடைய நாசமே, என்னுடைய கை சேதமே என்பதாக சொல்லப்படும். நல்லவர்களுக்கு புது மாப்பிள்ளையை கூட்டிட்டு போற மாதிரி சலாமுன் சலாம் சொல்லி சொர்க்கத்துக்குள்ள அப்படியே வரவேற்று கொண்டு போய் தள்ளுவாங்க, சொர்க்கத்துக்குள்ள கொண்டு போவாங்க. நரகவாதிகள் ஃபுகுப்பத் உஜூஹும், அதிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முகம் குப்புற வீசப்படுவார்கள். யாருக்கு வலது கையில பட்டோலிகள் கொடுக்கப்பட்டதோ அவர்களுக்கு ராஜ மரியாதையோட சலாம் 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 என்பதாக சொல்லி வாங்க சொர்க்கத்துக்குள் அழைத்து செல்லப்படும். யாருக்கு இடது கையில பட்டோலிகள் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள், முகம் குப்புற வீசப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதற்கு பிறகு சொர்க்கம் நரகம் இது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் வருகிறது. இதுக்கிடையில சிராத்துல் முஸ்தகீம் பாலம் சம்பந்தமான இன்னும் சில தகவல்கள் எல்லாம் இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த மறுமை சம்பந்தமான, குறிப்பாக மஹ்ஷர் சம்பந்தமான நிறைய தகவல்களை அல்லாஹு தாலா இன்றைக்கு ஓதப்பட்ட பதினேழு சூறாக்களிலே அதிகமான வசனங்களிலே பேசியிருக்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, மறுமை சம்பந்தமாக அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். உலகத்தில் நஷ்டமானா பரவாயில்ல, மறுமையில நஷ்டமாகிவிடக்கூடாது. உறுதியா இருங்க. நம்முடைய குடும்பத்துல பொருளாதாரத்துல என்ன நஷ்டங்கள் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், ஆனால் நான் மறுமையில நஷ்டமாகிவிடக்கூடாது. அங்க நஷ்டமாயிட்டோம்னு சொன்னா அது நிரந்தரமான நஷ்டம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அந்த மறுமையுடைய நேரத்துல அல்லாஹு தாலா நல்லோருடைய கூட்டத்திலே அல்லாஹு தாலா அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.